கொலை கேஸ்லேருந்தே தப்பிச்சாச்சு, இதெல்லாம் தூசி, இந்த மாதிரியா யாருக்கும் தெரியாத YouTuber இர்ஃபானோட பின்புலம் குறித்து தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கோழி ஒரு முட்டை போட ஊரெல்லாம் கொக்கரிக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி தான் இப்போது இர்ஃபான் பார்த்தீங்கன்னா அவர் பண்ண வேலையும் இருக்குது. கடந்த ரெண்டு தினங்களாக எந்த பக்கம் போனாலுமே இர்ஃபானை பற்றின பேச்சு தான் இருக்குது. அட அவர் குழந்தை, அவர் என்ன வேணால் பண்ணிட்டு போகிறாரு, உங்களுக்கு என்னப்பா கண்டுக்காமல் விடுங்களேன் இந்த மாதிரியா சொல்லலாம். பட் கண்டென்ட் கிடைக்கலன்னு இப்படி அவரை பற்றி தப்பாக பேசிகிட்டு இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரியா கூட சிலருக்கு தோணலாம். இர்ஃபான் வீடியோ போட்ட விஷயம் இந்த அளவுக்கு பூதாகரமாக வெடிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் ஒன்று இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டுக்கு அப்புறமா தமிழ்நாட்டில் ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி அது எந்த பாலினம் அப்படிங்கிறத குறித்து அறிவிக்கிறது தண்டனைக்குரிய குற்றமாயிடுச்சு. மதுரை அண்ட் தேனி பக்கங்களில் பார்த்தீங்கன்னா பெண் சிசு கொலை நடந்தது தான் இதுக்கான காரணம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் பிறந்த குழந்தைய உங்களால் வளர்க்க முடியலை அப்படின்னா எங்ககிட்ட கொடுத்துடுங்க அப்படிங்கிற மாதிரியா அரசு திட்டம் தான் தொட்டில் குழந்தை. குழந்தைங்க கொலையை தடுக்கிறதுக்காக தமிழக அரசு இதையெல்லாம் செஞ்சுது. சரி, இர்ஃபான் துபாய் நாட்டுக்கு போய் தானே ஸ்கேன் பண்ணி பார்த்தாரு, இதில் என்ன தப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியா கேட்கலாம். என்ன குழந்தை பிறக்க போகுது அப்படிங்கிற மாதிரியா அவர் தெரிஞ்சுக்கிறதுல தப்பே இல்லை. ஆனால் அது வீடியோவாக போட்டது தான் தப்பு. வீடியோ போட்ட நாட்களில் ரெண்டு மில்லியன் பேர் இந்த வீடியோவை பார்த்துட்டாங்க. இதில் பணக்காரங்களும் இருப்பாங்க. இவர் செஞ்சதை போலவே நாமளும் வெளிநாட்டுக்கு போய் என்ன குழந்தை பிறக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தோணலாம். அதில் எத்தனை பேர் பெண் குழந்தை அப்படிங்கிறது தெரிஞ்சால் அதை கலைக்காமல் இருப்பாங்க அப்படிங்கிறதும் தெரியாது. இர்ஃபான் இந்த மாதிரியான கலாச்சாரத்தை நீக்கி வைக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியா தான் அவர் மேலே இப்போது மக்கள் கடுப்புலையும் இருக்கிறாங்க, புகாரும் கொடுக்கப்பட்டிருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த வழக்கில் அவர் கைது செய்யப்படுவாரா அப்படிங்கிற மாதிரியா கூட சிலருக்கு சந்தேகம் இருக்கலாம். இர்ஃபான் சிறை தண்டனை பெறுவார் அப்படிங்கிறது எல்லாமே கனவுல கூட நடக்காது. கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி இவருடைய சொகுசு கார் ஐம்பது வயது மதிக்கத்தக்க பெண்ணை இடித்து அவங்க சம்பவ இடத்துலயே உயிரிழந்தாங்க. அந்த காரை இர்ஃபான் ஓட்டவே இல்லை அப்படிங்கிற மாதிரியா சட்ட ரீதியாக நிரூபிக்கப்பட்டுச்சு. விபத்து நடந்த பகுதியில் இருந்த மக்களோட குரல் அப்படியே நசுக்கவும் பட்டுது. எல்லா சாலை விபத்துலையுமே பறிமுதல் செய்யப்பட்ட கார் காவல் நிலையத்திலேயே பல வருடங்களுக்கும் கிடக்கும். ஆனால் இவரோட கார் மட்டும் சில மணி நேரங்கள்லேயே பளபளப்பாக வீடு வந்து சேர்ந்துச்சு. இதிலிருந்தே தெரியலையா இர்ஃபானை எந்த சட்டமும் எதுவும் செஞ்சிட முடியாது அப்படிங்கிறது. கொலை வழக்கிற்கு கலங்காத அவர் எப்படி இந்த வழக்குக்கெல்லாம் பயந்து விட போறாரு அப்படிங்கிறதுக்கு கண்டிப்பாக மக்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அண்ட் பலதரப்பட்ட உணவுகளை விமர்சனம் பண்ணுற விமர்சகராக மீடியாவுக்குள்ளே வந்தார் இர்ஃபான். அதுக்கப்புறமா பல வகையான உணவுகளை சமைச்சு பிரபலங்களுக்கு கொடுத்து அவங்கள பேட்டியடித்து இன்னும் பிரபலமானார். இப்போது பல அரசியல் புள்ளிகளுக்கும் நெருக்கமான நபராக இவர் மாறி இருக்கிறாரு. ஒரு உயிர் போனதுக்கு இவர் மேலே எந்த ஆக்ஷனும் எடுக்கப்படலை அப்படிங்கிறப்போ இந்த வீடியோலாம் இவருக்கு தூசு மாதிரியா. ஸோ எனிவே, நீங்கள் இந்த இர்ஃபானுடைய சர்ச்சை பார்த்தீங்கன்னு உங்களுக்கு தெரியும் அப்படின்னா இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.